வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற மக்களவை கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் இரண்டு நாட்கள் புதிதாக தேர்வான எம்பிக்கள் பதவியேற்கின்றனர். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் பலி எண்ணிக்கை ஐம்பத்து எட்டாக உயர்வு. இதுவரை பன்னிரண்டு பேரை கைது செய்து சிபிசிஐடி விசாரணை. விஷச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக சிபிஐ விசாரணை தேவை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தல். மதுக்கடைகளை முழுமையாக மூட வேண்டும் என்பது தவறான கருத்து. டாஸ்மாக் அருகிலேயே விழிப்புணர்வு அவசியம். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிய பின் கமல்ஹாசன் பேட்டி. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை வீடுகளுக்கே சென்று சந்தித்தார் மாவட்ட ஆட்சியர். குடும்ப உறுப்பினர்கள் தொழில், படிப்பு உள்ளிட்ட விவரங்களை கேட்டறிந்து ஆய்வு. கல்வராயன் மலையில் சாராய வேட்டைக்கு சென்ற காவலர்கள் ஏழு பேர் மாயமானதாக பரவிய தகவல். காவலர்கள் அனைவரும் பத்திரமாக திரும்பியதாக மாவட்ட காவல்துறை அறிவிப்பு. கள்ளக்குறிச்சி மாதவச்சேரி கிராமத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி உயிரிழந்தவரின் உடலை மீண்டும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை. நிவாரணம் கோரி உறவினர்கள் மனு அளித்த நிலையில் சின்னசேலம் வட்டாட்சியர் முன்னிலையில் நடவடிக்கை. ஏழை எளிய மக்கள் நியாயம் கிடைக்காமல் சிரமப்படும் நிலைக்கு புதிய சட்டங்கள் முற்றுப்புள்ளி வைக்கும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்ததால் மிகவும் வருத்தமாக உள்ளது. வயநாடு மக்களுக்கு நன்றி தெரிவித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கடிதம். ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட நீட் மறுதேர்வில் எழுநூற்று ஐம்பது மாணவர்கள் ஆப்சென்ட். நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் வராததால் தேசிய தேர்வு முகமை அதிர்ச்சி. நீட் தேர்வு முறைகேடு புகார்கள் தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிவு. மத்திய அரசின் பரிந்துரையை அடுத்து நடவடிக்கை. பருவமழையின் போது ஏற்படும் வெள்ளத்தை சமாளிக்க நடவடிக்கை. அதிகாரிகளுடன் மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை. தமிழகத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இந்திய மகளிர் அணி அபாரம். மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது. இனி விரிவான செய்திகள். பதினெட்டாவது மக்களவையின் முதல் அமர்வு இன்று தொடங்க உள்ள நிலையில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் பதவியேற்பு மற்றும் சபாநாயகர் தேர்வு நடைபெறவுள்ளது. தற்காலிக சபாநாயகர் மஹ்தாபுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம் செய்து வைத்த பின் எம்பிக்கள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் முர்மு உரையாற்றுவார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதமும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கவுள்ளது.
கருணை மதிப்பெண் விவகாரத்தில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களுக்கு மீண்டும் நடத்தப்பட்ட நீட் தேர்வில் எழுநூற்று ஐம்பது மாணவர்கள் ஆப்சென்ட் ஆகியுள்ளனர். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. ஐந்து மாநிலங்களில் உள்ள ஏழு தேர்வு மையங்களில் நடத்தப்பட்ட மறுநுழைவுத் தேர்வில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு சதவீதம் மாணவர்கள் தேர்வு எழுத வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீட் தேர்வில் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பதினேழு பேர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். நீட் முறைகேடு புகார்களை விசாரிக்க சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்து புதிதாக தேர்வை நடத்தக்கோரிய மனுக்களுக்கு ஜூலை எட்டாம் தேதிக்குள் பதிலளிக்க தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே நீட் தேர்வு முறைகேடு புகார்களை விரிவாக விசாரிக்க சிபிஐக்கு மத்திய அரசு பரிந்துரை அளித்தது. இதனைத் தொடர்ந்து நீட் தேர்வு முறைகேடு புகார்களை விசாரிக்க சிபிஐ முறையாக வழக்கு பதிவு செய்துள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் பலி எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. இதனிடையே கைதான முக்கிய குற்றவாளி மாதேஷிடம் இருந்து முறைகேடாக வேதிப்பொருட்கள் வாங்கிய விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். இதுவரை பனிரண்டு பேரை கைது செய்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பத்தொன்பது வயதேயான மாதேஷ் டிப்ளமோ கெமிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு விஷச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதிக பணம் ஈட்டும் ஆசையில் மெத்தனாலை சட்டவிரோதமாக வாங்கி சாராய கும்பலுக்கு சப்ளை செய்ததும் அம்பலமாகியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் நேரில் சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். மாடூர், வீரசோழபுரம் கிராமங்களுக்கு சென்ற அவர் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், படிப்பு, தொழில், வீடு உள்ளிட்ட விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் தமிழக அரசின் உதவிகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாதவச்சேரியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்ததாக கூறப்பட்ட ஜெயமுருகனின் சடலத்தை தோண்டியெடுத்து அதே இடத்தில் மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தனர். அரசின் நிவாரணத் தொகை வேண்டி உறவினர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்த நிலையில் இந்த சோதனை செய்யப்பட்டது. உடற்கூறு ஆய்வு அறிக்கைக்காக உறவினர்கள் காத்திருக்கும் நிலையில் ஜெயமுருகனின் உடற்கூறு ஆய்வு அறிக்கையை வைத்தே சடலம் எரிக்கப்பட்ட இளையராஜா குடும்பத்திற்கும் நிவாரணத் தொகை கிடைக்குமா என்பது தெரியவரும். கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலையில் சாராய வேட்டைக்கு சென்ற ஏழு போலீசார் மாயமானதாக தகவல் பரவிய நிலையில் அது வதந்தி என மாவட்ட காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. இருபது பேர் கொண்ட குழு சாராய வேட்டைக்கு சென்ற நிலையில் திருச்சி பட்டாலியனைச் சேர்ந்த ஏழு காவலர்கள் மாயமானதாக கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் ஓய்வெடுத்துவிட்டு தாமதமாக வந்ததாகவும் அனைவரும் நலமுடன் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்திற்கு எதிராக காங்கிரஸ் கட்சி குரல் கொடுக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
I demand that this whole matter be given to C B I for investigation, and immediately the Congress party should pay attention to Tamil Nadu and not ignore it just because their party's alliance partner runs the state.
கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் விஷச்சாராய சிகிச்சையில் இருப்பவர்களை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து கருணாபுரம் சென்ற அவர் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், குடிக்காதே என்று கூறுவதை விட மிதமாக குடிக்குமாறு அரசு அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர்தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
கள்ளச்சாராயம் குடித்து இறப்பவர்களுக்கு நிவாரணம் அறிவித்து அரசு ஊக்கப்படுத்துவதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார்.
எனக்கு இதில் அனுதாபமோ ஆறுதலோ கிடையாது, ஆத்திரம் தான் இருக்குது. குடிக்க வச்சு குடி கெடுக்கிறது, தாலி இருக்கிறது தான் அரசினுடைய பொறுப்பாக கடமையை. கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனை ஊக்கப்படுத்துறீங்க.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பருவமழையின் போது ஏற்படும் வெள்ளத்தை சமாளிப்பது குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தினார். டெல்லியில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல், உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். வெள்ளம் ஏற்பட்டால் சாலைகள் வெள்ளத்தில் மூழ்குவதை சமாளிக்க இயற்கையான வடிகால் அமைப்பு சாலை கட்டுமானத்தின் வடிவமைப்புகளின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்க வேண்டும் என்று அமித்ஷா வலியுறுத்தினார். வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்ததால் மிகவும் வருத்தமாக இருப்பதாகவும் வயநாடு மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கூறியுள்ளார். அவர் எழுதியுள்ள கடிதத்தில், தான் நாளுக்கு நாள் அவமானத்தை எதிர்கொண்ட போது வயநாடு மக்களின் நிபந்தனையற்ற அன்புதான் தன்னை பாதுகாத்தது என்றும் வயநாடு மக்கள் தனது குடும்பத்தின் அங்கம் என்றும் நெகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். குற்றச்சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவாக நீதி கிடைக்கவே இந்திய நீதித்துறை, குடிமை பாதுகாப்பு மற்றும் சாட்சிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னை கேளம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் குற்றவியல் நீதி அமைப்பு நிர்வாகத்தில் இந்தியாவின் முற்போக்கு பாதை என்ற தலைப்பில் மாநாடு நடைபெற்றது. இதில் பேசிய மத்திய அமைச்சர் எல் முருகன், குற்றச்சம்பவங்களில் பாதிக்கப்படுபவர்களுக்கு குறைந்த கால அளவில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதே இந்த புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டதன் நோக்கம் என்று தெரிவித்தார்.
நியாயம் கிடைக்கணும், துரிதமான நியாயம் கிடைக்கணும். பல பேர் சட்டத்தினுடைய உதவி கிடைக்காம ஜெயிலில் இருக்கிறத பார்க்கணும். இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். குறைந்த கால அளவுக்குள்ள அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தோம்.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனை டெல்லி உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்ததற்கு எதிராக முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் மனு செய்துள்ளார். இந்த மனுவை அவசரமாக விசாரிக்க கோரி அவரது வழக்கறிஞர்கள் முறையிட உள்ளனர். இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை வருகின்ற ஐந்தாம் தேதி வரை சிறையில் அடைக்க இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேரை மூன்று விசை படகுடன் இலங்கை கடற்படையினர் கைது செய்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவிற்கு இந்தியர்கள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவர் உட்பட மூவருக்கு சிபிஐ ரெட் கார்னர் நோட்டீஸ் பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. டெல்லி, மும்பை மற்றும் சென்னை உட்பட நகரங்களில் நடத்திய சோதனையில் விசா கன்சல்டன்சி நிறுவனங்கள் மற்றும் முகவர்கள் மூலமாக இந்தியர்கள் ரஷ்யாவிற்கு கடத்தப்பட்டது தெரியவந்துள்ளது. மூன்று லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்று இளைஞர்கள் கடத்தப்பட்டதாக கூறப்படும் இந்த சம்பவத்தில் தமிழகத்தின் கன்னியாகுமரியைச் சேர்ந்த நிஜில் என்பவர் ரஷ்யாவில் மொழிபெயர்ப்பாளராக பணிபுரிந்து கொண்டு இந்தியர்களை கடத்த உதவியதும் தெரியவந்திருக்கிறது. தமிழகத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் கிரிக்கெட் ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்திய இந்திய மகளிர் அணி தொடரை கைப்பற்றி அசத்தியது. பெங்களூரில் நடைபெற்ற மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரையும் கைப்பற்றியது. அடுத்ததாக ஒருவரி செய்திகள். சிவகங்கையில் போக்குவரத்து பெண் சார்பு ஆய்வாளரை தகாத வார்த்தையால் திட்டியதாக பாஜக நகர தலைவர் உதயா என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர் காவல் நிலையம் முன்பு குவிந்து வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே நிலத்தை சமன்படுத்தும் பணியின் போது பாறைகளை தகர்க்க வைக்கப்பட்ட வெடியால் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகளின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதற்கு உரிய இழப்பீடு தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தியுள்ளனர். திருச்சியில் மூதாட்டியை கொலை செய்து ஐந்தரை பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் ஆரோக்கிய மேரி என்ற பெண்ணை போலீசார் கைது செய்தனர். இதேபோல் சென்னை மதுரவாயலில் வீட்டின் பூட்டை உடைத்து நாற்பத்தி ஓரு சவரன் நகைகளை திருடிய சம்பவத்தில் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய ராஜேஷ் என்பவர் கைதானார். ஈரோடு மாவட்டம் பூந்துறை சேமூரில் குடிநீர் விநியோகம் செய்யாத விவகாரத்தில் அரசு ஊழியரை திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஏர் கன்னால் சுட முயன்றார். இந்த சம்பவம் தொடர்பாக இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே நகர கூட்டுறவு கடன் சங்கத்தில் ஐந்து கோடி ரூபாய் கையாடல் செய்ததாக செயலாளர் சங்கர், காசாளர் பாரதி ஆகியோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். கணவன் மீது மனைவி அளித்த புகாரில் சி எஸ் ஆர் பதிவு செய்ய இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்ட பூந்தமல்லி அனைத்து மகளிர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கேரள மாநிலம் கொச்சின் விமான நிலையத்தில் பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்ட எத்தியோப்பியா நாட்டைச் சேர்ந்த இருவரை அதிகாரிகள் கைது செய்தனர். பஞ்சாப் பொற்கோவிலில் யோகா செய்த இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர் மக்வானா மீது அம்மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே தனது செயலுக்கு அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். மேலும் தனக்கு தொலைபேசி அழைப்புகள் மூலம் கொலை மிரட்டல் வருவதாகவும் மக்வானா கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற மக்களவை கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் இரண்டு நாட்கள் புதிதாக தேர்வான எம்பிக்கள் பதவியேற்கின்றனர். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் பலி எண்ணிக்கை ஐம்பத்து எட்டாக உயர்வு. இதுவரை பன்னிரண்டு பேரை கைது செய்து சிபிசிஐடி விசாரணை.
விஷச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக சிபிஐ விசாரணை தேவை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தல். மதுக்கடைகளை முழுமையாக மூட வேண்டும் என்பது தவறான கருத்து. டாஸ்மாக் அருகிலேயே விழிப்புணர்வு அவசியம். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறிய பின் கமல்ஹாசன் பேட்டி. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை வீடுகளுக்கே சென்று சந்தித்தார் மாவட்ட ஆட்சியர். குடும்ப உறுப்பினர்கள் தொழில், படிப்பு உள்ளிட்ட விவரங்களை கேட்டறிந்து ஆய்வு. கல்வராயன் மலையில் சாராய வேட்டைக்கு சென்ற காவலர்கள் ஏழு பேர் மாயமானதாக பரவிய தகவல். காவலர்கள் அனைவரும் பத்திரமாக திரும்பியதாக மாவட்ட காவல்துறை அறிவிப்பு. கள்ளக்குறிச்சி மாதவச்சேரி கிராமத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி உயிரிழந்தவரின் உடலை மீண்டும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை. நிவாரணம் கோரி உறவினர்கள் மனு அளித்த நிலையில் சின்னசேலம் வட்டாட்சியர் முன்னிலையில் நடவடிக்கை. ஏழை எளிய மக்கள் நியாயம் கிடைக்காமல் சிரமப்படும் நிலைக்கு புதிய சட்டங்கள் முற்றுப்புள்ளி வைக்கும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்ததால் மிகவும் வருத்தமாக உள்ளது. வயநாடு மக்களுக்கு நன்றி தெரிவித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கடிதம். ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட நீட் மறுதேர்வில் எழுநூற்று ஐம்பது மாணவர்கள் ஆப்சென்ட். நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் வராததால் தேசிய தேர்வு முகமை அதிர்ச்சி. நீட் தேர்வு முறைகேடு புகார்கள் தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிவு. மத்திய அரசின் பரிந்துரையை அடுத்து நடவடிக்கை. பருவமழையின் போது ஏற்படும் வெள்ளத்தை சமாளிக்க நடவடிக்கை. அதிகாரிகளுடன் மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை. தமிழகத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இந்திய மகளிர் அணி அபாரம். மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.